அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது வர்ற டிசீஸ், வர நோய்களுக்கு என்ன ரீசன், மெயின் காரணம் ஒருத்தருக்கு வர்ற டிசீஸ் இன்னொருத்தருக்கு வராதுக்கு காரணம் என்ன? எல்லாருக்கும் நோய் பரவிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில பேர் அதுலேருந்து தப்பிச்சிடுறோம். டிசீஸ் வந்தால் ஒரு சில பேருக்கு உடனே அது ரெக்கவர் ஆகி திரும்ப வந்துடுறோம். ஒரு சில பேருக்கு தான் ரொம்ப லேட் ஆகும். இப்போது இந்த மாதிரி சீக்கிரம் ஒரு நோய் வந்து தாக்காமல் இருக்கிறவங்களுக்கும் சரிதான், நோய் வந்தால் உடனே சரியாக போகிறதும் சரிதான், அவ்வளோ சீக்கிரம் எனக்கு பெருசாக ஒன்றும் வராது அப்படிங்கிறவங்களுக்கும் சரிதான். அடிக்கடி சிக்னஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் இவங்களுக்குலாம் வரலையே, என்ன காரணம்? தொற்று பரவிட்டே இருக்க காலத்தில் இவங்களுக்கு மட்டும் நல்லா இருக்காங்க, அப்போ என்ன காரணமா? ஹெல்த், இம்யூனிட்டி, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இம்யூனிட்டியை நல்லா வச்சுக்கிட்டோம், நோய் எதிர்ப்பு சக்தியை நல்ல உடம்புல வச்சிருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பாக என்ன பண்ணாது, பெருசாக நோய்கள் தாக்காது. நோய்கள் வந்தாலும் சீக்கிரம் சரியாக போயிடும். தொற்றுகள் பரவுற காலத்தில் கூட அவங்களுக்குலாம் பெருசாக ஒன்றும் ஏற்படாது. அப்படியே மீறி வந்தால் கூட மற்றவர்கள் பாதிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு பாதிக்காது. அப்போ இம்யூனிட்டியை சரியான கரெக்டான அளவில் நம்ம வச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல இம்யூனிட்டியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு புள்ளி ரொம்ப முக்கியமாக பக்கவாதம் அப்படிங்கிற நோய். நமக்கு ஒரு பயம் இல்லையா, பக்கவாதம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அது வராமல் நம்ம என்ன தற்காத்துக்கலாம். இப்போ இந்த புள்ளி அழுத்தும் போது இம்யூனிட்டியும் பூஸ்ட் ஆகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், பக்கவாதம் அப்படிங்கிறது நமக்கு வரவே வராது. பக்கவாதம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அப்போ இந்த புள்ளியை நம்ம வந்து தினந்தோறும் ஒரு பயிற்சி செய்யறதுனால இம்யூனிட்டியும் பூஸ்ட் ஆகிடும். இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் பக்கவாதம் அப்படிங்கிற பிரச்சனை நமக்கு எப்பவுமே வராது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி அது என்ன அப்படின்னா, கைகள் அப்படி மடக்கும் போது இந்த ரேகை முடியுது இல்லையா, இந்த இடம் முடியுது இல்லையா, இந்த முடிகிற இடம் தெரியும், இந்த இடம், இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இடத்துல நல்லா கரெக்டாக உங்களுக்கு தெரியும், இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறதுனால இப்படி கை வச்சு கூட இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். தினமும் ஒரு 10 நிமிஷம் எழுந்திரிச்சோன்னே முதல் வேலையை இதை தான் நம்ம பண்ணுறோம். அப்படி பண்ணிட்டோம்னாலே நம்ம ஹெல்த்துக்கு என்ன பண்ணுறோம், ஒரு பூஸ்ட் கொடுத்துட்றோம். தனியாக எக்ஸ்ட்ரா நம்ம உணவுகளில் அப்படிங்கிறது அது வேற. பட் ஆனால் அக்குப்ரெஷர் அப்படிங்கிறது நம்ம உணவுகளையும் தாண்டி நம்ம உடலை தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற ஒரு விஷயம். இதுக்கு மருந்து கொடுக்க வேணாம், மாத்திரை கொடுக்க வேணாம், ஊசி போட்டுக்க வேணாம், எதுவும் பண்ணிக்க வேணாம். என்ன பண்ண போகிறோம்னா ப்ரெஷர் பாயிண்ட்ஸை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம உடம்புலேருந்து இருக்கக்கூடிய ஒரு, இப்போ ஸ்விட்ச் போட்டால் எப்படி லைட் எரியுது அந்த மாதிரி ஒரு கரண்ட்டு ஒரு கொடுக்குற மாதிரி தான் இது. நம்ம உடம்புல உள்ள புள்ளிகளை தானே நம்ம உடம்பை ஆக்டிவேட் பண்ணி அது சரி பண்ணிக்குது அந்த மாதிரி. இப்போ இந்த புள்ளியை நம்ம தினம்தோறும் பயிற்சி செய்துட்டு வரும்பொழுது நமக்கு பெருசாக நோய்களும் வராது, வந்த நோய்கள் உடனடியாக சரியாக போகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய இந்த சுகரு, அந்த ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால், இது எல்லா நோய்க்கும் காரணமே நம்ம இம்யூனிட்டி பவர் தான். முக்கியமாக இம்யூனிட்டி பவர். நம்ம குடல் பாதிப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் இம்யூனிட்டி பவர் ஒரு காரணம். அப்போ இம்யூனிட்டி பவரை சரி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த புள்ளியை நீங்கள் தினம்தோறும் பயிற்சி பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நலமடையணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லோருக்கும் வரட்டும். நன்றி.